நடிகை ரீமா சென் ஒரு தமிழ் திரைப்பட நடிகை ஆவார். அது மட்டுமில்லாமல் இவர் ஒரு மாடல் அழகியும் ஆவார். முதலாவதாக தெலுங்கு திரைப்படங்களில் நடித்துள்ளார். அதன் பிறகு தமிழ், ஹிந்தி, வங்காள மொழி திரைப்படங்களிலும் இவர் நடித்துள்ளார். அது மட்டுமில்லாமல் தமிழ் சினிமாவில் கடந்த டூ தௌசண்ட் காலகட்டத்தில் முன்னணி நடிகையாக இருந்தவர்தான் ரீமா சென். கௌதம் மேனன் இயக்கத்தில் வெளிவந்த மின்னலை திரைப்படத்தின் மூலம் மக்களின் மனதை கவர்ந்த இவர் அடுத்தடுத்து விஜயுடன் பகவதி, சிம்புவுடன் vallavan, விக்ரமுடன் thool போன்ற திரைப்படங்களில் நடித்துள்ளார். அது மட்டுமில்லாமல் கார்த்தியுடன் aayirathil oruvan, அர்ஜுனுடன் கிரி, செல்லமே, thimiru என சூப்பர் டூப்பர் படங்களிலும் இவர் நடித்துள்ளார். தெலுங்கில் அறிமுகமான இவர் தமிழை தாண்டி மற்ற மொழிகளிலும் நடித்துள்ளார். ஹிந்தியில் கேங்ஸ் ஆஃப் வாசிப்பூர் படத்தில் கடைசியாக ரீமா சென் நடித்திருந்தார். கடந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தொழிலதிபர் ஷிவ் கரண் சிங் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ருத்ரவீர் என்ற மகன் உள்ளார். இன்ஸ்டாவில் எப்பொழுதும் ஆக்டிவாக இருக்கும் ரீமா சென் தனது மகனின் புகைப்படங்களையும் வெளியிட்டு உள்ளார். இந்த புகைப்படங்கள் தற்பொழுது வைரலாகி வருகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.